ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களுக்கு தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, ஜெபம் மட்டும் பண்ணுங்கள். இன்றைக்கு நம்ம ஜெபம் மட்டும் பண்ணால் போதும், எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அதினதி நேரத்தில் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் நடக்கும் என்பதை விளங்கி கொள்ளணும். இன்றைக்கு சில மனிதர்கள் உங்களை பகைக்கிறார்களா? தேவையில்லாத அவச்சொல்களை சொல்கிறார்களா? அவதூறுகளை பரப்புகிறார்களா? நீங்கள் எதையுமே பேசாதீங்க, நீங்கள் எதையுமே மறு உத்தரவு கொடுக்காதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஜெபம் மட்டும் பண்ணுங்க. ஆண்டவர் என்ன சொல்கிறார்? யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில், உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கும் முன்னே என்னை பகைக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்பதாக ஆண்டவர் சொல்கிறார். இந்த உலகம் உங்களை பகைக்குதுன்னா நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். உங்களை பகைக்கிறதுக்கு முன்பாக அது என்னை பகைக்கிறது என்பதை நீங்கள் என்ன செய்யணும், அறிந்து கொள்ளணும் என்பதாக ஆண்டவர் சொல்கிறார். அப்போ ஆண்டவரை பகைத்துட்டு இந்த உலகத்தில் ஒரு மனிதன் இருக்க முடியுமா என்பதை நீங்கள் விளங்கிக்கிட்டு, உங்களை பகைக்குதான் அதன் மத்தியில் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, அவர்களை ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுங்க, உங்களை சபிக்கிறவர்களை கூட என்ன செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இதுதான் வார்த்தை. நீங்கள் உண்மையாக நல்லா ஜெபம் பண்ணி பாருங்க. உங்களை பகைக்கிறவனுக்கு முன்பாக, உங்களுக்கு சத்துருவாக இருக்கிறவனுக்கு முன்பாக அவங்களுக்கெல்லாம் நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணுங்க, ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் யாரையும் கழட்டி விடவே வேண்டாம். உங்கள் இருக்கிற இடத்துல இவனை கழட்டி விட்டுறலாமா, இவனை போக சொல்லிடலாமா, யாரையும் கழட்டி விடவே வேண்டாம். நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பிடிக்காத நபர்கள், உங்களை பகைக்கிற நபர்கள், உங்களை அவதூறு பரப்புகிற நபர்கள், உங்களை இழி சொல்ல இழிவான வார்த்தைகளை சொல்லுகிற நபர்கள் ஆட்டோமேட்டிக்காக கர்த்தரே கலத்திடுவார். கர்த்தரே அவர்களை உங்களை விட்டு சமாதானமாய் புறப்படும்படி செய்வார். நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களை குறித்து என்ன சொல்வார்கள், இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி சொன்னார்கள், சொல்லாததையும் சொன்னதாக சொல்லி உங்களுடைய பேரை கரைப்படுத்துவார்கள். நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டே செய்யுங்க, ஜெபம் மட்டும் பண்ணுங்க. கர்த்தரே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உங்களை விட்டு விலக்க வேண்டிய நபரெல்லாம் கர்த்தரே விளக்கிடுவார். கர்த்தர் விளக்குன பிறகு, ஐயோ இவங்களை எங்களை விட்டு போயிட்டாங்களே, இவங்க எங்களை விட்டு என்ன இருந்துட்டாங்கன்னா நல்லா இருக்குமே, கவலைப்படக்கூடாது. கர்த்தர் விளக்கிட்டார்னா சந்தோஷப்படணும். கர்த்தர் விளக்கிட்டார்னா அவரை சோத்தரிக்கணும். கர்த்தர் நமக்கு பிரியமில்லாததை விளக்குவார், பிரியமுள்ளதை நம்மளை கூட வைத்திருப்பார். அதை நினைத்து சந்தோஷப்பட்டு உங்களை பகைக்குதா அதன் மத்தியில் சோத்திரம் பண்ணி கர்த்தரை பகைக்கிறாங்க. உங்களை பகைக்கிறதுக்கு முன்னால் கர்த்தரை பகைச்சாதான் உங்களை பகைக்க முடியும். அதனால் ஏன் நீங்கள் ச சோர்ந்து போகிறீங்க?
ஏன் கவலைப்படுறீங்க? சில மனிதனையே நினைத்து இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க இப்படி பேசுகிறாங்க, இப்படி பேசுகிறாங்க, இப்படி நடக்கிறாங்க, எனக்கு பின்னால் இப்படிப்பட்ட காரியங்களை பேசுகிறாங்க. நீங்கள் மற்ற காரியத்தை மற்ற நபர்களை குறித்து பேச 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 பிசாசுக்கு இடம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. பிசாசு தான் உங்களை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்? ஆளுகை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். எதையும் பேசாமல் நீங்கள் ஜெபம் மட்டும் இன்றைக்கி பண்ணுங்க. அதுதான் ஆண்டவருடைய தீர்க்கமான வார்த்தை. இன்றைக்கு உங்களை பார்த்தது அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உன்னை பார்த்து நீ ஜெபம் மட்டும் பண்ணு, நான் பார்த்துக்கொள்வேன், நான் இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஜெபம் மட்டும் பண்ணி காத்திருக்க உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.